மாமன்னர் அசோகர் இந்தியாவின் மிகப்பெரிய மாமன்னர் என்பது அனைவருக்கும் தெரியும். அவரோட குண நலன்கள் அனைவருக்கும் தெரியும். புத்தமதத்தை கடைபிடித்தார், மக்களுக்கு எப்படிப்பட்ட சேவைகளை செய்தார் என்பது அனைவருக்கும் தெரியும். தெரியாத அவரின் மறுபக்கங்களை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். நம் ஆறடி உயரத்திலையும் பலமான உடல் அமைப்பிலையும் சரீர அமைப்பில் சிறந்தவராகவும் இருக்கல, குள்ளமாகவும் உடல் உடல் பருமனானவராகவும் தோல்வியாதி கொண்டவராகவும் இருந்திருக்கிறாரு. பல புத்தகங்களை பல ஆசிரியர்களை வந்து இதை ஏற்றுக்கிட்டு எழுதியிருக்கிறாங்க. வரலாறு ஆய்வு செஞ்சால் புரியும். அதே போல் அரச அசோகர் அரச படிநிலையில் பதவியேற்பதற்கு மிகவும் கீழே நிலையில் தான் இருந்திருக்காரு. இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணாவது இடங்களில் தான் இருந்திருக்காரு. முதல் இளவரசர், இரண்டாம் இளவரசர் என்ற பதவியெல்லாம் கிடையாது. தளபதியை போன்ற ஒரு செயல்பாடு கொண்டவராக இருந்திருக்கிறார். மிகவும் உன்னிப்பான செயல்பாடு கொண்டவராக இருந்தார். போர் தீரம் மிக்கவராக இருந்திருக்கிறார். அப்படி இருந்த காரணத்தால் மிக முக்கிய பணிகளுக்கு அவரை அனுப்பியிருக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது அந்த பதவி ஏற்கக்கூடிய இளவரசர் தொய்வு பெற்றனால அந்த இடத்தை வந்து அசோகர் கைப்பற்றதை இவ்வளோ பெரிய ஆட்சியை அமைத்திருக்கிறார்.
அசோகர் பதவி ஏற்கும் முன்னரே அரியணைக்கு யாரெல்லாம் போட்டியாக இருந்தார்களோ கிட்டத்தட்ட நூறு சகோதரர்களை கொன்று குவித்திருக்கிறார். தனக்கு யாரும் போட்டியாக இருந்து விடக்கூடாது என்பதில் வந்து மிக உன்னிப்பாக செயல்பட்டவர் அசோகர் அவர். அதேபோல் அரசு அசோகரின் வாழ்க்கை வரலாற்றில் மிக உன்னிப்பாக கவனிக்கப்பட வேண்டியது கலிங்க போர். கலிங்க போரில் கிட்டத்தட்ட கொல்லப்பட்டவர்கள் மட்டும் ஒரு லட்சம் பேர், சிறையில் அடைக்கப்பட்டவர்கள் ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் பேர், மேலும் அதனால் பாதிக்கப்பட்டவர்கள் ஒரு லட்சம் பேர். பாதிக்கப்பட்டவர்களானவர்கள் கை கால் இழந்தும் வாழ்க்கையை வந்து முடக்கும் நிலையிலும் பெருமளவில் பாதிக்கப்பட்டிருந்தார்கள். மொத்தம் மூன்று புள்ளி ஐந்து லட்சம் பேர் பாதிக்கப்பட்டிருந்தார்கள். கலிங்க நாட்டின் மொத்த மக்கள் தொகையை அப்போதைக்கு வெறும் பத்து லட்சம் தான். அதில் கிட்டத்தட்ட முப்பத்தைந்து சதவீதம் பேர் பாதிக்கப்பட்டிருந்தார்கள். கலிங்க போரின் இந்த மிகப்பெரிய பாதிப்பு அசோகரை போர்களிலிருந்தும் இது போன்ற படையெடுப்புகளிலிருந்தும் அவரை முற்றும் விலக்கியது. அன்றிலிருந்து அவர் பின்பற்றிய மதம்தான் புத்த மதம். தன்னுடைய ஆட்சி அரியாசனத்தை முற்றிலும் வேறு பாதையில் மாற்றினார். அதில் விளைந்ததுதான் வரலாறு போற்றும் அசோகரின் மௌரிய பேரரசு.